போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் காஞ்சி வள்ளுவன் ஐஏஎஸ் அகாடமியின் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம டெய்லி டி ஃபிஃப்டி டாபிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம தாயுமானவர் மற்றும் ராமலிங்க அடிகள் அவர்களை பற்றி இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க போகலாம். முதல் கேள்வி பாருங்க. தாயுமானவரின் பிறந்த ஊரின் பெயர் என்ன? தாயுமானவர் பிறந்த ஊரின் பெயர் என்ன? திருமறைக்காடு. ஓகேங்களா? திருமறைக்காடு. தாயுமானவரின் பெற்றோரின் பெயர் என்ன? கேடிலியப்பர், கெசவல்லி அம்மையார். ஓகேங்களா? இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. தாயுமானவர் பிறந்த திருமறைக்காடு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது திருமறைக்காடுன்னு சொல்லக்கூடிய இடம். தாயுமானவர் யாரிடம் பணிபுரிந்தார்? விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட இவர் பணிபுரிந்தார். தாயுமானவர் விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் என்ன பணி செய்தார்? யார்கிட்ட பணி செஞ்சார்னு சொல்லி பார்த்துட்டோம். என்ன பணி செய்தார்? ஆரம்பத்தில் இவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா கணக்கராக பணி செய்தார். யார்கிட்ட? விஜய ரகுநாத சொக்கநாதர் கிட்ட கணக்கராக பணி செய்தார். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இவரும் அதே பணியை செய்திருப்பார், கணக்கர் பணி. தாயுமானவர் யாரிடம் உபதேசம் பெற்று துறவு மேற்கொண்டார்? ஓகேங்களா? அவருடைய அரச குரு வந்து பாத்தீங்கன்னா மௌன குருன்னு சொல்லக்கூடியவர். தாயுமானவர் எந்த பகுதியில் சமாதி அடைந்தார்? லட்சுமிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் அவர் ஜீவ சமாதி அடைந்தார். சாரி சமாதி அடைந்தார். லட்சுமிபுரமானது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ராமநாதபுரத்தில் அமைந்துள்ளது லட்சுமிபுரம். தாயுமான சுவாமிகளின் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? திருப்பாடல் திரட்டு எத்தனை பாடல் எண்ணிக்கை உடையது? ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி இரண்டு. தாயுமானவர் இயற்றிய கன்னியில் சிறந்தது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிறந்தது எது? பராபர கன்னின்னு சொல்லக்கூடியது அவருடைய கன்னி வகையில் சிறந்தது. பராபர கன்னியில் எத்தனை கன்னிகள் அமைந்துள்ளன? ஓகேங்களா? கன்னின்னு சொல்லக்கூடியதுல மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது கன்னி வகை பாடல்கள் பாடல்கள் அமைந்துள்ளன. தாயுமான சுவாமிகள் துறவு பூண்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் துறவு மேற்கொண்டார். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ரொம்ப முக்கியமான வரிகள். சோ இந்த வரிகளை சொன்னது யாரு? தாயுமான சுவாமிகள். இந்த கேள்வி எதுக்காக கொடுத்திருக்கோம்னா இந்த வரிகளை வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, மறுபடியும் கேட்பாங்க. அப்ப இந்த வரிகள் வந்து யாரு சொன்னாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? தாயுமான சுவாமிகள் சொல்லியிருப்பாரு. அண்டகோடி புகழ்காவை வாழும் அகிலாண்ட நாயகி என் அம்மையே அப்படிங்களா? திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அந்த தேவி வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து இந்த வரிகளை பாடியிருக்காரு தாயுமான சுவாமிகள் அவர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, தாயுமான சுவாமிகளின் துணைவியாரின் பெயர் என்ன? மட்டுவார் குழலி. ஓகேங்களா? மட்டுவார் குழலி அவருடைய மனைவியின் பெயர். தாயுமானவரின் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழ் மொழியின் உபநிடதம். இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாயுமானவரின் குருவான மௌனகுரு எந்த ஊரை சார்ந்தவர்? அவருடைய குருவான மௌனகுரு திருச்சியை சார்ந்தவர். அடுத்து பாருங்க, ராமலிங்க அடிகள் பிறந்த தேதி என்ன? வள்ளலார் அல்லது ராமலிங்க அடிகள் பிறந்த தேதி அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள், அடிக்கடி கேட்டிருக்காங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று உரைத்தவர் யாரு? வள்ளலார் அவர்கள். ராமலிங்க அடிகள் சத்திய ஞான சபையை எங்கு நிறுவினார்? சத்திய ஞான சபைன்னு சொல்லக்கூடியது எங்கு நிறுவினார்? வடலூரில் நிறுவினார். வடலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊரானது எங்கு அமைந்துள்ளது? எந்த மாவட்டம்னா கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராமலிங்க அடிகள் பிறந்த ஊரின் பெயர் என்ன? மருதூர். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், திருமறைக்காடு. தாயுமானவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு, இங்க வந்து மருதூர். சரிங்களா?
ராமலிங்க அடிகள் பிறந்த மருதூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சிதம்பரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரியா? ராமலிங்க அடிகள் இயற்றிய பாடல்களின் தொகுப்பானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. திருவருட்பான்னு சொல்லக்கூடியது மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆறாயிரம் பாடல்களை கொண்டது. தாயுமான சுவாமிகள் வாழ்ந்த காலம் எது? பதினெட்டாம் நூற்றாண்டு. இதுவும் நமக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை, எந்தை அதாவது என் தந்தை அப்படின்றது என்பதன் மறு எந்தை. கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என தாயுமான சுவாமிகள் யாரை பாராட்டுகின்றார்? அருணகிரிநாதரை பாராட்டுகின்றார். தாயுமானவர் நினைவில்லம் எங்கு அமைந்துள்ளது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில் நினைவில்லமானது அமைக்கப்பட்டுள்ளது. தாயுமானவர் பாடல் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப் சொல்லக்கூடியவர். இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது பாருங்க. ராமலிங்க அடிகளுக்கு இந்திய அரசு எந்த ஆண்டு தபால் தலை வெளியிட்டது? இரண்டாயிரத்தி ஏழு. சரிங்களா? கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல பொது தமிழில் கண்டிப்பாக தாயுமானவர், ராமலிங்க அடிகள், திருவிக்கா மூணு பேரை சேர்த்து ஒரு கொஸ்டின் கேட்கறாங்களே, ஒன்னு அல்லது ரெண்டு வந்துடும். கண்டிப்பா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். தாயுமானவர் தனித்திரட்டு என்னும் பாடலில் எத்தனை உட்பிரிவுகள் அமைந்துள்ளன? மொத்தம் ஐம்பத்தி ஆறு உட்பிரிவுகள் அமைந்துள்ளன. மௌனகுரு யாருடைய மரபில் வந்தவர்? திருமூலர் மரபில் வந்தவர். இதுவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. ராமலிங்க சுவாமிகள் அல்லது ராமலிங்க அடிகள் சத்திய தர்ம சாலையை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கினார். சத்திய தர்ம சாலைன்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு கண்டிப்பா கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ராமலிங்க அடிகள் சத்திய தர்ம சாலையை தொடங்குவதற்கு வடலூர் மக்களிடம் இருந்து எத்தனை காணி நிலங்களை பெற்றார்? எண்பது காணி நிலங்களை பெற்றார். மனுமுறை கண்ட வாசகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ராமலிங்க அடிகள் தான். சரிங்களா? திருவருட்பா எத்தனை திருமறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது? திருமறை, ஓகேங்களா? ஒரு ஒரு திருமறைக்கு திருமறைன்னு சொல்லக்கூடியது ஒரு திருமறைக்கு ஆயிரம் பாடல்கள் வீதம் மொத்தம் ஆறாயிரம் பாடல்கள் அமைந்துள்ளது. அப்ப மொத்த திருமுறை மறைகளின் எண்ணிக்கை திருமறை ஆறு. சரிங்களா? ராமலிங்க அடிகளின் பாடல்களை நான்கு திருமறைகளாக பகுத்து வெளியிட்டவர் யாரு? இவருடைய சீடர், ராமலிங்க அடிகளுடைய சீடரான தொழுவூர் வேலாயுதம் சொல்லக்கூடியவர் தான் பாத்தீங்கன்னா முதல்ல நான்கு திருமறைகளாக பகுத்து வெளியிட்டார். ராமலிங்க அடிகளார் அடிகளாரை உத்தம மனிதர் என்று பாராட்டியவர் யாரு? உத்தம மனிதர் என்று போற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திகம்பர சுவாமிகள் போற்றியிருப்பாரு. பாரதியார் ராமலிங்க அடிகளை எவ்வாறு புகழ்ந்துள்ளார், எவ்வாறு போற்றுகிறார் பாருங்க. புதுநெறி கண்ட புலவர் என்று அவரை போற்றுகிறார். யாரு? பாரதியார் வந்து இவரை போற்றுகிறார். புரட்சி துறவி என்று அழைக்கப்படுபவர் யாரு? ராமலிங்க அடிகள் தான். கண்டிப்பா இதெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கேட்பாங்க. இந்த அடைமொழிகள்லாம் சிறப்பு அடைமொழிகள்லாம் கண்டிப்பா நம்ம பல டாபிக் எதிர்பார்ப்போம். ராமலிங்க அடிகள் எந்த இறைவனை பற்றி வடிவுடை மாணிக்க மாலை என்னும் நூலை இயற்றியுள்ளார்? கந்தக்கோட்டத்தில் உள்ள இறைவனை பற்றி இந்த பாட்டில் எழுதிப்பார். சரிங்களா? வடிவுடை மாணிக்க மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய நூலானது கந்தக்கோட்டத்தில் உள்ள இறைவனை பற்றி பாடியுள்ளது. திருஅருட்பிரகாச வள்ளலார் எந்த ஆண்டு இரவா நிலை எய்தினார்? இறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு. இந்த மோட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை அடைந்தவர்.
ராமலிங்க அடிகள் தான் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு என்ன பெயரிட்டார்? சமரச சுத்த சன்மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் கேட்டிருக்காங்க, சமரச சுத்த சன்மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ராமலிங்க அடிகளின் தாரக மந்திரமாக கருதப்படுவது எது? அருட்பெருஞ்சோதி தனு பெருங்கருணை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. அடிக்கடி இப்ப பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய தாரக மந்திரமாக விளங்கியது. ராமலிங்க அடிகளாரின் பாடல்களை அருட்பா என அழைப்பது தவறு என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர் யாரு? ஆக்சுவலி வழக்கு தொடர்ந்தார். அந்த என்ன பண்ணாரு? வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் தோற்று போனார். யாரு? ஆறுமுக நாவலர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். சரிங்களா? ராமலிங்க அடிகள் எத்தனை உரைநடை நூல்களை இயற்றியுள்ளார்? மொத்தம் இரண்டு எழுதியிருக்கிறாரு. முதலாவது பாருங்க, மனுமுறை கண்ட வாசகம், அது ஒரு உரைநடை நூல். இரண்டாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம். இரண்டு நூல்களை எழுதியிருக்கிறார் உரைநடை நூல்கள். ஸ்ரீ ராமநாம திருப்பதிகம் இயற்றியவர் யாரு? சேம் இவர் தான், ராமலிங்க அடிகள். இது நம்ம கொஸ்டின்ஸ் எதுக்காக நான் கொடுத்துருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீ ராமலிங்க அடிகள் வந்து பாத்தீங்கன்னா வைணவ மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை போற்றி எழுதியிருக்கார். என்ன புக் அது பேரு? ஸ்ரீ ராமநாம திருப்பதிகம் அப்படின்றதை இயற்றியிருக்கிறார். ஸ்ரீ வீரராகவ பெருமாளை பற்றி போற்றி திருப்பஞ்சகம் அப்படின்றதை எழுதியிருக்கார். சரிங்களா? திருப்பஞ்சகம் இயற்றியிருக்கிறார் ராமலிங்க அடிகள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா எந்த ஆண்டு நடைபெற்றது? கண்டிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இந்த ஐம்பது பொன் விழா ஆண்டு, வைர விழா இதெல்லாம் கண்டிப்பாங்க இல்லையா? வெள்ளி விழா, பொன் விழா, நூற்றாண்டு விழா அதெல்லாம் கேட்பாங்க. அப்ப நூத்தி ஐம்பதை நம்ம சமீபத்தில் கடந்து வந்திருக்கிறோம் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ இதை எதிர்பார்க்கலாம். சரி, நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா தான் இப்ப இந்த வருஷம் நடக்க போகுது. சரி, பார்த்து வச்சுக்கோங்க. ராமலிங்க அடிகள் சத்திய ஞான சபையை நிறுவிய தேதி மற்றும் ஆண்டு என்ன? ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சத்திய ஞான சபை நிறுவப்பட்ட தேதி ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. இதே போல முக்கியமான ஒரு டாபிக்ல உங்களை மீண்டும் சந்திக்கிற ரெகுலர் கிளாஸஸ் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.